வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைக்கி வந்து முருகன் தெய்வானை திருமணத்தை பற்றி தாங்க பேச போகிறேன். இன்றைக்கி சரி, நேற்று கோலம், திருவிழா, தீபம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி, இன்றைக்கி என்ன சொல்லலாம்னு யோசித்தேன். சரி, அப்போ முருகன் தெய்வானை திருமணம் வந்து ஆன்மீக புக்கில் போட்டிருந்துச்சு. சரி, அதை படித்தவங்கள்ட்ட சொல்லணும். காசியப்ப முனிவர் மாயை தம்பதியினர் மகனாக பிறந்தவர் தாங்க சூரபத்மன். இவர் என்ன செஞ்சிருக்காரு, சிவபெருமானை வேண்டி தவம் இருந்து சாகா வரம் கேட்டிருக்காரு. தாயின் வயிற்றில் பிறந்த அனைவரும் மரணமடைவது உறுதி, ஆனால் எப்படி அழிவு வர வேண்டும் என்று மட்டும் கேட்கலாம் என்று சிவபெருமான் கேட்டிருக்கார். அப்போ அவர் சொல்லியிருக்காரு, தனக்கு எந்த வகையிலும் அழிவு வரக்கூடாது என கருதி பெண்ணின் வயிற்றில் பிறக்காத ஒருவனால் மட்டுமே அழிவு வர வேண்டும் என வரம் கேட்டிருக்காரு அந்த சூரபத்மன். உடனே சிவபெருமான் என்ன செஞ்சிருக்காரு, அவன் கேட்டபடியே வரத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுத்துட்டார். ஏன்னா அவன் பக்தன், சிவன் பக்தன் பார்த்தீங்களா. உடனே சூரபத்மன் அசுரர்களின் தலைவனாக தேவர்களை எல்லாத்தையும் துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவர் கேட்ட வரம் கிடச்சிச்சா நம்ம வச்சதான் ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு அசுரர்கள் எல்லாத்தையும் அசுரர்கள் தலைவனாக அசுரர்கள் ஃபுல்லாக தலைவனாகி தேவர்களை பூராத்தையும் துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாரு. உடனே தேவர்களுக்கு தாங்க முடியலை, இவரோட சேட்டைகள் இவரோட அட்டுழியங்கள் எல்லாத்தையும் தாங்க முடியாமல் என்ன செஞ்சுருக்காங்க, சிவபெருமானிடம் போய் தேவர்கள் தங்களின் பிரச்சனையை பூரா சொல்லி முறையிட்டிருக்காங்க. அப்போ சிவபெருமான் விரைவில் அசுரர்களை காப்பாற்ற காப்பாப்ப காப்பாற்றதாக அவரும் சொல்லிட்டார். நான் உங்களுக்கு சீக்கிரத்தில் அந்த அசுரர்களிடம் வந்து உங்களை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லிட்டார். இதற்கு பிறகு சிவபெருமான் என்ன தியானத்தில் ஆழ்ந்து இருக்கும்போது அவரது நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் வந்து கிளம்புச்சு. அது கிளம்புன உடனே கங்கையில் கங்கையிலேருந்து தவழ்ந்து விழுந்த உடனே அது என்ன செஞ்சிருக்கு, சரவண பொய்கையில் போய் அடைஞ்சிருச்சு. அங்கே இருந்து வந்து தாமரை மலர்கள்லாம் என்ன செஞ்சிருக்கு, அங்கேருந்து தாமரை மலர்கள் எல்லாம் சேர்ந்து ஆறு குழந்தைகளாக உருவெடுத்து அக்குழந்தைகளுக்கு வந்து கார்த்திகை பெண்களால் வந்து வளர்க்கப்பட்டதுனால அவர்கள் ஆறு பேரும் சேர்ந்து பார்வதி ஒன்றாக சேர்த்து பார்வதி என்ன செஞ்சிருக்கா, கந்தன் என ஒன்று சேர்க்கப்பட்டவளாக பெயரிட்டுட்டா. அவர் வந்து ரொம்ப அழகாக இருந்ததுனால முருகன் அழகானவன் என பெயர் பெற்றதுனால இவனுக்கு வந்து முருகன் வச்சுருக்காங்க. ஏற்கனவே இவருக்கு வந்து தமிழ் கடவுள்னு ஒரு பேர் உண்டு. முருகனுக்கு பேர் இல்லாததே இல்லை, ஏகப்பட்ட பேர் இருக்குது முருகனுக்கு. அப்போ வந்து விளைவு, ஆற்றல், செயல் ஆற்றல் எல்லாமே அறிவாற்றல், ஞான சக்தி மூன்றும் கொண்டவராக முருகன் இருக்கிறதுனால வள்ளி தெய்வானை என்னும் இருவரையும் திருமணம் செய்யணும்னு முருகனில் வரலாறு சுவையானதாக இருந்துச்சுங்க. அப்படி இருக்கும்போது சிவனின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு மகிழ்ந்த திருமாலுக்கு கண்ணீர் பெருகுச்சு. அப்போது மகாலட்சுமி வந்து அவளோட நான் அருளுடன் பார்க்க அந்த கண்ணீர் துளிகளில் அழகிய பெண்கள் வடிவெடுத்தன. அப்போ பெண்கள் என்ன வடிவெடுத்தன, அழகிய பெண்களாக வடிவெடுத்தன. அந்த பெண்கள் தங்களின் மகள்களாக ஏற்று அமிர்தவள்ளி சுந்தவ சுந்தரவள்ளி என பெயரிட்டு வளர்த்தனர். அவர்கள் இருவரும் முருகப்பெருமானை திருமணம் செய்ய விரும்பி பல தவம் இருந்தாங்க. அதை கண்டு மகிழ்ந்த முருகன் திரும திருமணத்துக்கு சம்மதித்து அமிர்தவள்ளியை தேவலோகத்திலையும் சுந்தரவள்ளியை பூலோகத்திலும் பிறக்க செஞ்சார். அதனால அதை தொடர்ந்து அமிர்தவள்ளி தேவலோக குலத்தில் வந்து பூத்த நீலோர் பல மலர் ஒன்றி குழந்தையாக தோன்றினாள். நீலோர் பல மலர்கள் நிறைந்த அந்த குளத்தில் நீராட வந்த தேவர்களின் தலைவன் இந்திரனும் இந்திராணியும் அந்த குழந்தையை எடுத்து சென்று வளர்க்க தொடங்கினாங்கங்க. வளர்க்க தொடங்கினோடனே அந்த அந்த தேவலோக யானை ஐ ஐ ஐராவதம் அந்த குழந்தையை வளர்த்து வந்தது. அதனால் அக்குழந்தைக்கு வந்து தெய்வானை என பெயர் விட்டாங்கங்க. அவளும் வளர்ந்து பெரியவளாக ஆயிட்டா. அவளும் வளர்ந்து பெரியவளாக ஆயிட்டா. இந்த நிலையில் வந்து சூரபத்மன் வந்து சூரபத்மன் தலைமையில் அசுரர்களின் கொடுமையை அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அசுரர்கள் கொடுமை அதிகரிக்க ஆரம்பிச்சோன்னே இதில் தேவர்கள் பாதிக்கப்பட்டதுனால தேவர்கள் எல்லாரும் செஞ்சு சேர்ந்து இந்திரன்கிட்ட போய் முறையிட்டிருக்காங்க. இந்திரன்கிட்ட முறையிட்டோடனே அவர்கள் இந்திரனும் அவர்களுக்காக பல முறை போரிட்டும் இந்திரனால் அவங்கள வந்து வெல்லவே முடியல. இவர் தான் சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கியிருக்கார்ல, அதனால் வெல்லவே முடியலை. அப்புறம் என்ன செய்யலாம், பூலோகத்தில் சென்று மறை அப்புறம் இந்திரன் அவர்கள் வெல்ல முடியலன்னொடனே அவர் என்ன செஞ்சுருக்காரு, பூலோகத்தில் சென்று மறைந்து வாழ தொடங்கிட்டார். ஏன்னா இவங்ககிட்டருந்து நமக்கு காப்பாற்ற முடியலையே அப்படிங்கிற ஒரு இதில் மறந்து வாழ தொடங்கிட்டார். உடனே தேவகுருவரான பிரகஸ் பிரகஸ்பதி மூலம் சூரபத்மன் உள்ளிட்ட அசுரர்களின் வரலாற்றை அறிந்தார். அறிஞ்ச உடனே முருகப்பெருமான் அவர்கள் தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் எல்லாம் துன்படுத்துவதையும் உணர்ந்தார். உடனே அசுரர்களின் கொடுமையிலிருந்து அனைவரையும் எப்படி காப்பாற்றணுங்கிறதுக்காக போரிட முடிவு செஞ்சிட்டார். முத மோ போரிட முடிவு செஞ்சோடனே தந்தையான சிவபெருமான்கிட்ட வந்து அருளாசி வழங்க வ வந்தார். அவர் சிவபெருமானை என்ன செஞ்சுருக்காரு, அவருக்கு வந்து நல்ல அருளாசி வழங்கிட்டார். தாய் பார்வதியும் தன் சக்தியை எல்லாம் திரட்டி, தாய் பார்வதி என்ன செஞ்சிருக்க, தன் சக்தியெல்லாம் திரட்டி வேலாக்கி முருகர் கையில் கொடுத்துட்டார். உடனே முருகனுக்கு அதையே வந்து முருகனுக்கு வந்து ஆயுதமாகவும் வழங்கியாச்சு. மேலும் தன் கால் கொலுசில் இருந்து வீரபாகு தன் கால் கொலுசில் இருந்து வீரபாகுவை தோற்றுவித்த படைக்கு தளபதியாக முருகனுடன் அனுப்பி வைத்தாள். முருகனுடன் அனுப்பி வச்சிட்டார். முருகப்பெருமானும் ஆயிரக்கணக்கான படை வீரருடன் போருக்கு புறப்பட்டார். ஆயிரக்கணக்கான படை வீரருடன் போருக்கு புறப்பட்டார். உடனே சூரபத்மனின் சகோதரனான சிங்கமுகன் என்ன செஞ்சிருக்காரு, தாரா தராகசுருடன் உள்ளிட்ட அசுரர்களையும் அசுர படைகளையும் ஐந்து நாளில் படை வீரர்கள் அத்தனை பேர்த்தையும் கொன்று குவிச்சிட்டார். கொன்று குடிச்சோடனே அசுரர்களின் கடைசியாக சூரபத்மன் ஒருவன் மட்டும்தான் மிஞ்சி இருந்தான். சூரபத்மன் ஒருவன் மட்டும்தான். இவன் சிவபெருமான்கிட்ட வர வாங்கினால இவனை செய்ய முடியல. இது வந்து தன் த குழந்தை வந்து தன் வயிற்றுலேருந்து பிறக்காமல் வேறு வழியில் இருந்தால் தானே நமக்கு சாவு உண்டுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவர் வந்து முருகன் தானே இப்போ தீ பொறியிலேருந்து பிறந்திருக்கார். அப்போ முருகனால் மட்டும்தான் முடியும். அப்போ என்ன செஞ்சுருக்காரு, சூரபத்மன் ஒருவன் மட்டும் மிஞ்சி இருந்த உடனே ஆறாம் நாளில் அவனது இருப்பிடத்திற்கு சென்று ஆறாம் நாளில் அவரோட இருப்பிடத்திற்கு சென்று முருகன் போருக்கு வருமாறு அழைத்தார். சிறுவனான நான் உன்னுடன் போர் புரியவில்லை ஆன்னு சூரபத்மன் சொல்லிட்டார். பல வழிகளிலையும் பயமுறுத்தினார். எதற்கும் பயப்படாமல் நான் உன் கூட சின்ன சிறுவனோட நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்ட்டார். அப்போ உன்னுடன் நான் போ உன்னுடன் நான் போரிட விரும்பவில்லை என சொன்ன பல வழிகளிலும் பயமுறுத்தினான். எதற்கும் பயப்படவில்லை முருகன். அங்கேயே நின்றார். உடனே சிறுவனான முருகனை கொல்வது தன் வீரத்துக்கு இழுக்கு என சொல்லி பாவம் என்று நினைத்து சூரபத்மன் ஒதுங்கினான். ஆனால் கொடியவனாக இருந்தாலும் அவனது மனதிலும் நல்ல எண்ணம் இருப்பதை அறிந்த முருகன், அதாவது இவன் சிறுவனாக இருக்கான், சிறுவனை கொன்றா பாவம்னு சொன்னது வந்து இவன் கொடியவனாக இருந்தாலும் இவனுக்கு வந்து மனசில் வந்து கொஞ்சம் நல்ல எண்ணம் இருக்குது அப்படின்னு முருகன் அறிஞ்சுக்கிட்டார். அறிஞ்ச இருப்பதை அறிந்த முருகன் அவரை கொல்ல விரும்பலை. கொல்ல விரும்பாமல் மாறாக ஆட்கொண்டுடன் தன்னுடனே வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சிட்டார். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்நிலையில் சூரபத்மன் மாமரமாக மாறி தப்பிக்க முயற்சிச்சிட்டார். இவர்கிட்ட வந்து தப்பிக்க நம்மளங்கிறதுக்கு மாமரமாக மாறி தப்பிக்க நெ நினச்சிட்டார். தப்பிக்க நினச்ச உடனே முருகப்பெருமான் வேலால் மாமரத்தை ரெண்டாக பிளந்துட்டார். எப்படி ரெண்டாக பிளந்தார்? அதில் வந்து ஒரு பாதியை வந்து சேவலாக்கிக்கிட்டார். ஒரு பாதியை சேவலாக்கி சேவல் வந்து கொடியாக்கிக்கிட்டார். தன்னுடன் வைத்துக்கொண்டு சூர இன்னொன்று இன்னொரு பாதியை வந்து மயிலாக்கி தனக்கு வாகனமாக வச்சுக்கிட்டாருங்க. மயிலாக்கி தன்னுடனே வைத்துக்கொள்ள வேண்டும் என சூரப சூரபத்மன் வந்து இனி துன்பம் வந்து சூரபத்மனால் யாருக்கும் மக்களுக்கு அசு இந்த தேவர்களுக்கெல்லாம் இனி துன்பம் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தேவர்களும் முனிவர்களும் சந்தோஷப்பட்டுட்டாங்க. பயனா பயங்கர மகிழ்ச்சியாக இருந்துட்டாங்க. உடனே சூரபத்மன் பயந்து மறைந்து வாழ்ந்த இந்திரனும் நிம்மதியாக வெளியில் வந்துட்டாருங்க. அம்மா இவங்களை அடக்க முடியாமல் தானே அவர் ஒளிஞ்சு வாழ்ந்தார். அவரும் என்ன செஞ்சிட்டாரு, நிம்மதியாக வாழ்ந்து வந்துட்டாருங்க.
வாழ்ந்துட்டார். அப்புறம் என்ன செஞ்சுருக்காரு, முருகப்பெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தன் மகளான தெய்வானையை இந்திரன் என்ன செஞ்சுருக்காரு, முருகப்பெருமானுக்கு நன்றி தெரிவிக்கணும்ல, அதுக்கு தான் தன் மகள் தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்கறதுக்கு விரும்பிட்டார் இந்திரன். விரும்பினோன்னு தன் எண்ணத்தை முருகனிடம் சொல்ல அவரும் என்ன செஞ்சுருக்காரு, சம்மதிச்சிட்டார். அவரும் சம்மதித்து இந்திரலோகம் சென்று இந்திரன் சூரபத்மன் உள்ளிட்ட அசுரர்களை முருகன் அழித்ததையும் அதற்கு நன்றியாக முருகனுக்காக நாம் திருமணம் செய்ய இருப்பதையும் மகளிடம் தெரிவித்தார். உடனே அதை கேட்ட தெய்வானை மிக்க மகிழ்ச்சி அடைஞ்சிட்டா, சந்தோஷப்பட்டுட்டா. சந்தோஷப்பட்டு மறுநாளே முதல் படை வீரனான திருப்பரங்குன்றத்தில் முருகனுக்கும் இந்திரன் மகள் தெய்வானைக்கும் திருமண ஏற்பாடு நட நடந்துச்சுங்க. அப்போ முருகனின் பெற்றோர் சிவன் பார்வதி தலைமையில் தேவர்களும் முனிவர்களும் தேவ தேவர்களும் முனிவர்களும் ஒன்று கூட திருமண வைபவம் கோலாகலமாக நடந்தது. இந்த திருமணத்திற்கு பிறகு முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி என பெயரிட்டு இங்கேயே குடி கொண்டுட்டாருங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம வந்து முருகன் தெய்வான திருமணத்தை பற்றி பேசியிருக்கோங்க. கோலம் நல்லா இருக்காங்க. நேற்று நைட்லாம் நல்ல மழை, சரி ஈரமாக இருந்துச்சு. கலர் பொடி போட்டாலும் ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லி லைட்டாக போட்டு வச்சுருக்கேன். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கோலம் நல்லா இருக்கா அப்படிங்கிற சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கோலத்துடன் உங்களை சந்திக்கிறேன்.